சரி விடு. ஏமா உக்காரு.
ஆகட்டும் சாமி, உக்காரு சாமி.
ஏய், என்ன அப்படி வர்ற? அப்படிலாம் கிடையாது. நல்லா நல்லா இப்படி இப்படி உட்காரு.
அப்படி உட்காரணுமா சாமி?
உட்காரு.
திரும்பிட்டாங்க.
ஆமா, இவரு நெமிலி ஏறி ஏலம் எடுத்துக்கிறாரு.
ஆ
இப்போ மீன் பிடிச்சிட்டு கொல்ல விட்டாங்க.
ஆ
அடலாங்கல் போட்டுக்கிறாரு பாருப்பா.
சரி விடு.
சைட்ல கீழ குறை குறை நைவி போட போகுது.
நான் பார்த்துக்கிறேன், போவாது.
அரே சாமி,
ஏமா, அந்த இந்தி நடிகை இல்லை, இந்தி நடிகை பிரியங்கா சப்ராய குத்து. அண்ணா, ஏ இந்தி நடிகை சோனி கே கீதா கே பாட்டு அது வரும் பாரு.
யாரு போய் எங்க பண்றா? அது பிரியங்கா சோப்ராய்.
ஆ, பிரியங்கா சப்ராய் அவளை குத்தி.
ஆகட்டும் சாமி.
ஆ ஓ
அரே சாமி, ஓடுது பகல்ல பாடம் ஓட்டு மேல தாட்டம் போடுது. ஓடுது பகல்ல பாடம் ஓட்டு மேல தாட்டம் போடுது. மேல தாட்டம் போடுது.
என்ன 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 போறதா மாமா பேசிக்கிறா பாத்தியா?
என்னடா? ஏய், பச்சை குத்துதுண்டா பாத்தியா?
ஓ நீனா சூப்பராகிறா.
அருமையாக்குதா? அது போன போட்டா சரியா?
ஆ ஆ என்னதனோ என்னதனோ உரைத்த சேதி இந்த நங்கையார் காதில் கேட்டு
மயமாய் ரூபம் கொண்டு துரத்தி நான் வருகின்றேனே.
வருகின்றேனே.
கந்தப்பா கருணை செய்யப்பா கலை ஞானப்பா. கந்தப்பா கருணை செய்யப்பா கலை ஞானப்பா. நாதன் செல்லப்பா.
இதே சாங்க நூறு ஓகேவா? அம்மா பாட்டா, அம்மா பாட்டு ஃபஸ்ட்டு மாட்டோம்.
ஆயிரங்கள் மண்டபமா அழியாத
ஆயிரங்கள் மண்டபம் அஞ்சாத கோபுரம்.
ஆயிரங்கள் மண்டபமா அழியாத கோபுரமா.
அஞ்சாத கோபுரமா ஆயிரங்கள் மண்டபமா,
அண்டாத கோபுரமா அகிரங்கள் மண்டபமா.
அஞ்சாத கோபுரமா ஆயிரங்கள் மண்டபமா, அஞ்சாத அஞ்சாத அரே சாமி, அரே ஐயே, பச்சை குத்துலையோ பச்சை குறிகளையோ குறியே. அரே சுவாமி, கூட பிள்ளையோ கூட சுவாமி, கூட கூட. அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படிப்பட்டவன்? நானும் ஆதிய சிவன் நெற்றியில் ஜோதியாக துதித்த 6 மகனுக்கு இளைய மனைவியாக பிறகு பார்க்கப்பட்டு எனது பெயர் தான் வள்ளி வள்ளி என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் நாதன் உழைத்த பிறகாரும் என் மாமியாரை காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்தினால் எப்படிப்பட்ட கோலத்தை எடுத்து வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அரக்க குலத்திலே சேர்ந்து உதயகிரி அஸ்தகிரிக்கு செல்ல வேண்டும். கண்டன் கார்குடனே பார்க்க வேண்டும் அல்லவா? அரே சாமி, அரே ஐயே, பச்சை குத்தலையோ பச்சை, என்னையா இது? யாருமே காணலையே. அரே அரே யார் சாமி?
ஓ அரே வா. ஆ ஆறு சாமியில ஓர சாமி நானு.
யார் சாமி தெரியலையா சாமி?
ஏய் நான் இருக்கிறல என்ன கேக்குறியா? ஆமா நீ யாரியா?
அரே சாமி, நான் தான் முளகுத்து சாமி, முளகுத்து சாமி.
வாவ், என்னடியா மொளை குறைச்சியா?
ஏய் ஏய், மலை குரத்தி.
அண்ணா அவ வேற மாதிரி சொல்றா.
அவ குறை பொண்ணுடா, குறை பேச்சு அரை பேச்சு.
அரே சாமி, அரே சாமி, நானும் குறை பொண்ணு சாமி, குறை பேச்சு அரை பேச்சு சாமி.
ஓ அடே ஆ ஆ
உம்பிள் பாச எம்பிள் வாயில் நுழாது, எம்பிள் பாச உம்மல் வாயில புள்ளாது சாமி.
என்னடியா எம்புள் வாசம் உங்கள் வாசல் கூடாது, உங்கள் வாசல் எம்புள் வாசல்.
ஆடா உன்னை வாந்தி பதி வாரா.
என்னடா?
தமிழ் வார்த்தை ஒண்ணுன்னா சரியா பேசுறியா? அவ குறை பொண்ணு, குறை பேச்சு அரை பேச்சுன்னு சொல்லிட்டேன்.
ஆ
அரே சாமி,
நீ பேசுற வார்த்தை அவ வாயில நோயிலையாம், அவ பேசுற வார்த்தை உன் வாயில நோயிலன்றா.
ஆ அப்படியா?
அரே சாமி, அந்த சாமி நல்லா சப்புது சாமி.
ஆ ஏங்க நல்லா சாப்பிடுறியா நீ?
இப்ப நான் ஒரு ஆள் தான் பாக்கியா இருக்கிறேன்ப்பா.
ஐயோ நல்லா சொல்லு.
அடி சேர்ப்பலாம்
ஏண்டியா
அரே சாமி,
நாயா.
நீ மொளை கொத்திய, நான் யார் தெரியுமா?
நீ யாரு சாமி?
இந்த ஊர் நாட்டாரு.
அரே நாட்டு சாமி, அரே நாட்டு சாமி, நக்கு சாமி.
நாட்டு. ஆ
ஏய் இல்ல என்ன அழகா கேக்குது அந்த குழந்தை, சொல்லண்டா.
ஆமாண்டா, ஆமாண்டியா. அங்கிட்டு அந்த வேலைக்கு தானே வந்துருக்கேன் நானு.
அரே
ஏய் வணக்கம் சாமி.
ஒரே அடியா தெளிவா சொல்றீ வணக்கண்ணே.
அரே சாமி, நம்மள பாத்து நல்லா அந்த சாமி சப்புது சாமி.
ஆ ஏய் இவனா சொன்னா பையன் இந்த ஊர் தர்மகர்த்தா.
அந்த சுவாமி யார் சாமி? என்னது தர்மகத்தா சாமி?
ஆ ஆ போய் போ போ போ.
அத போய் கும்பிட்டு வர சாமி. அரே சாமி, அரே சாமி, கும்பிட்டு சாமி.
மாமா.
ஆமாப்பா, போக கூடாத, வெறி கடியாத்த விடு அந்த.
ஏய் குனிந்து கும்பிடுறேன்றா.
அப்படியா? தெளிவா சொல்றிய.
அரே சாமி, அரே சாமி, யார் சாமி நீங்க?
ஆ ஓ ஏய் நாட்டாரியா, அது போனா போட்டா மழை போச்சுன்றா.
இந்த ஊரு நாட்டு சாமி. ஆமா சாமி,
என்னென்ன வேலை தெரியும், என்னென்ன பண்ணுவ நீ?
உண்மைதான் சாமி. அரே சாமி, நல்லா பச்சை குத்து சாமி, நல்லா குறி சொல்லு சாமி.
அப்புறம் மேல ஆ நல்லா பச்சை குத்துவியா?
உண்மைதான் சாமி. ஆ சாமி, சொல்லு சாமி.
நல்லா குடி சொல்லுவியா? அது போனா போட்டா ஏன் சின்ன புள்ள ஒருத்தங்கிறான், அவனுக்கு பச்சை குத்துவியா?
வாங்க சாமி. அரே சாமி, அரே சாமி, உன்னை பார்த்தா கட்ட வரல பேசிக்கிட்டு உனக்கு ஒரு சின்ன புள்ளியா சாமி?
என்னடியா? ஓ ஆ ஏன் எனக்கு புள்ள இருக்காதே, புள்ள இருக்காதே.
இல்லையா சாமி?
4 கல்யாணம் பண்ணியிருந்தேன், எனக்கு குழந்தை இருக்காதே.
என்னது
4 கல்யாணம் பண்ணியிருந்தேன்.
மாரியாத்தா தாயே, இவன் மாரியாத்தா குதிரை வைக்கோ.
என்ன? மாரியத்தா இதுல வையின்றா.
ஏய் மாரியாத்தா குழி.
ஆ இல்ல இல்ல இல்ல, மாரியத்தை சொன்னா.
அரே சாமி, இதுவே தும்மா துண்டாக்குது சாமி.
ஆமா,
இது 4 கல்யாணம் பண்ணிதான் சாமி.
ஏன்டி என்ன எனக்கு என்ன ஆள் இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா? ஏன் 4 கல்யாணம் பண்ணக்கூடாதா?
அரே சாமி, உன்னை பார்த்தா குழந்தை போல இருக்குது சாமி.
என்ன குழந்தையா?
உண்மைதான் சாமி.
இது பாரு, மாமா பாத்துக்கிறது ஒன்றும் என்ன என் புள்ளை.
அப்படியே ஆகட்டும் சாமி. அரே சாமி, நல்லா பச்சுக்குது சாமி.
ஆ ஆ ஆ இரு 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 இரு, நான் சின்ன புள்ளி கூப்பிடுறேன்.
சீக்கிரம் வாங்க சாமி, மழை கத்தி போகணும் சாமி.
ஏய் சின்ன பையா, யோ யோ. ஆ
அரே சாமி, அங்கே குத்துனை கேட்டுக்கோ, அட இங்கே குத்துனை கேட்டுக்கோ, அங்கே குத்துனை கேட்டுக்கோ, அட இங்கே குத்துனை கேட்டுக்கோ.
இங்கே குத்தனை கேட்டுக்கோ, நாயகிய குத்தனை கேட்டுக்கோ.
திருவண்ணாமலை திருவண்ணாமலை கண்ணாண்ட திரும்பி குத்துனை கேட்டுக்கோ.
அந்த திருவண்ணாமலை கண்டாண்ட திருப்பி குத்தனை கேட்டுக்கோ.
திருவண்ணாமலை கண்ணாண்ட திருப்பி குத்துனை கேட்டுக்கோ, அங்கே குத்துனை கேட்டுக்கோ.
அங்கே குத்தனை கேட்டுக்கோ, நாயகிய குத்தனை கேட்டுக்கோ.
அரே சாமி, திருண்ணாமலை திருண்ணாமலை, அந்த திருவண்ணாமலை சாமி.
என்னடியா? ஆமா. ஆ
அரே சாமி, குஞ்சுமலை பஸ் போதே சாமி.
ஆ என்னடா?
மீனா இப்பெல்லாம் வர வர அது மேல பஸ் விடுறாங்களா?
அடி திருவண்ணாமலைக்கு போற பஸ் பெஞ்சு மேல போதா?
ஆ
அரே சாமி, அந்த திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தும் போது அங்க உக்காந்து குத்துவேன் சாமி.
என்ன
அப்படியா?
அம்மா போய் உக்காந்து உடனே,
மேல மேல ஏய் மேல
ஆ ஆ
அம்மா போய் உக்காந்து உடனே அம்மா கைராசி எல்லாம் நம்மளால தான் வந்து குத்திக்க சாமி.
வாங்கிட்டியா?
ஆமா, அப்படியே சாமி.
மேல சொல்றீ.
நான் அங்கே குத்துனை கேட்டுக்கோ, இங்கே குத்துனை கேட்டுக்கோ.
அங்கே குத்தனை கேட்டுக்கோ, நாயகிய குத்தனை கேட்டுக்கோ.
அந்த தீவிர நான் தான் குத்துன கேட்டுக்கோ.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு நான் தான் குத்துன கேட்டுக்கோ.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு நான் தான் குத்துன கேட்டுக்கோ. நடிகர் திலகம் சிவாஜிக்கு நான் தான் குத்துன கேட்டுக்கோ.
நாகிய குத்துன கேட்டுக்கோ, நாயகிய குத்துன கேட்டுக்கோ.
அதே சாமி, புரட்சி தலைவர் இருக்கிறாரு சாமி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சாமி.
என்னடியா? யாருயா?
நைனா எம்ஜி அப்போ ஓடினாரியா
ஆ டேய், எம்ஜி ஓரல, எம்ஜிஆருக்கு தான் குத்துனாலும்.
மேல?
அப்படியாகட்டும் சாமி, நான் அங்கே குத்துன கேட்டுக்கோ, அட இங்கே குத்துன கேட்டுக்கோ. அந்த பட்டாளத்து தர்மத்துறைக்கு நான் தான் குத்துன கேட்டுக்கோ.
பட்டாதாளத்து தர்ம துறைக்கு நான் தான் குத்துன கேட்டுக்கோ.
பட்டாளத்து தர்மத்துறைக்கு நான் தான் குத்துன கேட்டுக்கோ.
அந்த வட்டாளத்து தர்ம துறைக்கு நான் தான் குத்துன கேட்டுக்கோ. நான் இங்கே குத்துன கேட்டுக்கோ, நான் இங்கே குத்துன கேட்டுக்கோ.
அதே சாமி, துப்பாக்கி எடுத்து சுத்துதே சாமி.
என்னடியா?
ஓ நைனா, துப்பாக்கி வச்சு சுத்துவாங்களே, அவங்க பேருனா?
ஆ ஏய், துபாய் சுத்துல சுடுவாங்க டமா டமால்.
ஆ, அவங்க பேரு பேரு நானுவோம் நானுவோம்.
அவங்க பேர் ராணுவம்டா. ராணுவம் ராணுவம்.
சரி, ஏதோ ஒன்று விடு.
ஆ
ஆ,
அங்கேயும் நான் தான் குத்துன சாமி.
மேல.
மேல மேல மேல.
அரே சாமி,
ஏய்
ஆ
இங்க இருக்கிற எல்லாருக்கும் நான் தான் குத்துன சாமி.
எல்லாருக்குமா பார்த்தா தெரிஞ்சு
ஆமா சாமி.
சரியா, உனக்கு பச்சை குத்துனா என்ன வேணும்?
குத்துது.
அரே சாமி, நான் பச்சை குத்துனா முளைப்பால ஒண்ணு சாமி.
முளைப்பாலா?
ஆ சாமி.
நைனா, முளைப்பால் நம்ம எங்க போச்சா?
என்னடா நம்ம கிட்ட வாடா போலாம் நம்ம.
அரே சாமி, முளைப்பால் இல்ல சாமி, பச்சை குத்த வந்துட்டு சாமி.
என்னடி? ஆ ஆ ஓய், ஆ
அரே சாமி, மொத கராக்கி சாமி விட்டு போனா இன்னைக்கு ஃபுல்லா அப்படிதான் இருக்கு சாமி.
ஏய்
வராக்கி வராது.
கராக்கி வராது சாமி.
நீ வச்சுக்கிறியா?
சரி, என்ன பண்ணலாம் இப்ப?
சாமி
ஆ
வச்சுக்கிறியா?
முளைப்பால் இல்ல சாமி, வீட்டுல உங்க அக்கா ஒருத்தி இல்ல, அவகிட்ட போய் வாங்கிட்டு வா சாமி.
ஆ ஆ,
ஏய், அவன் போய் அக்கா கிட்ட கேட்டா அவன் வீட்டுக்காரன் செருப்பு அடிப்பான்.
அரே சாமி, அப்ப முளைப்பால் இல்ல,
ஆ இல்ல
நீ வாங்கிட்டு நானு
ஆ நான் வச்சுக்கிறேன் சாமி.
வச்சுக்கிறியா?
அரே சாமி,
பார்த்தாலே தேத்தி வச்சிருப்பண்ணு.
காட்டியா?
உள்ள உள்ள வச்சிருப்பானா?
அரே சாமி, என்ன புள்ள சாமி அது.
ஆ ஆ
ஐயா, குந்து குந்து குந்து,
அரே சாமி, எங்க சாமி குந்துட்டு?
ஏய் உக்காருங்க.
உக்காரு உக்காரு,
அரே சாமி, முளைப்பால் வச்சுக்கிறேன் சாமி.
ஆ நான் தரேன்.
புளி குடி குடிக்கிறா சாமி. அப்படியே அதை உட்காரு சாமி.
உக்காரு.
குந்து சாமி.
நீ குந்து.
அரே சாமி, ஐயோ என்ன சாமி புள்ள இது.
ஏய் ஏமா, அவனா பாலுக்கு சத்தவன் ஒண்ணு தெரியாத குழந்தை மாதிரி பால்.
என்ன பாலுக்குடா?
அமலா பால்.
டேய்
ஆவின் ஆவின் பால்.
அரே சாமி, அப்படி கேட்டோ புள்ள சாமி இது.
ஆ சத்தியமா தான் உண்மை.
அவ உக்கார் வா.
அரே சாமி, அரே சாமி, உனக்கு என்ன பச்சை ஒண்ணு சாமி?
எனக்கு என்ன பச்சை குத்துவா? எனக்கு வந்து புலாம் பச்சை வேணும்.
ஏய்
ஐயோ
டேய், அடா விருந்தாளிக்கு பிறந்த
என்ன உங்க அம்மால ஒரே தானே, அது எனக்கு வந்தது, அதை பார்த்து முன்னாடி வந்ததுன்றா
உனக்கு பிறந்ததுன்னு சொன்னா அது பேசுறத தானே கண்டுபிடிக்கணும்.
அப்பனமே தான் சொல்லாது.
என்ன பச்சை அவ சொல்ற, இவன் என்ன பச்சை சொல்றான்?
என்ன
அடா வாயில உங்களுக்கு குட்டாளம்மா வரா.
என் மூவாயிரம் வரா?
டேய், பாம்பு பச்சை, பள்ளி பச்சை, தேளு பச்சை, பூரா பச்சைடா பூரா.
ஆ அது நைனா எனக்கு ஓவாதே.
போறானா? ஆ ஹேய், அது கிடையாது.
ஆ
ஓவனாச்சுக்க அது பாரு பச்சை மரம்.
ஓகுதே தோகுதே.
அந்த அடி அந்த பச்சை மரத்தை பாரு.
ஆ ஆ
அந்த ஓ பால் மரம்.
இல்லைன்னா பால் மரம் பாரு சாமி.
அந்த பச்சை மரத்தை பார்த்து வலி தீரலன்னா நேரம் அந்த பால் மரத்தை பாருன்னா
ஆ
அரே சாமி, ஒத்தி மேல கை வைக்குது சாமி.
முன்னாடி அடிக்கிறா.
அந்த கை சீக்கிரமா ஒஞ்சு போடும்.
ஏற்கனவே ஒண்டி போச்சுடா கம்முடா நீ வர.
அரே சாமி நல்லா குத்து சாமி. அரே சாமி கைய கொடு சாமி. அரே சாமி,
அட உன் தாத்தா அரக்க என்னடா ஓடு என்னடா?
டேய், நல்ல நேரத்துல வாயில் அடிச்சுக்கிற சனினா.
வாயில அடிக்கும் பின்ன சூத்துல அடிச்சுக்கோங்க. நைனா யாரோ பைப் எடுத்து சொல்ற மாதிரி சொல்லுவா நைனா.
ஓ
அரே சாமி,
அடையாறாவன்
ஓ
பச்சை குத்தும் போது இப்படிதான் இது சொருகணும் சாமி.
ஆ சரி
அப்பதான்
ஆட்டாம குத்துவாடா.
சரி சாமி, குத்து சாமி.
குத்து சாமி.
குத்துவியா? எனக்கு அந்த மாதிரி குத்துமா?
அரே சாமி பாரு சாமி பாரு, இவ பழைய கூரத்தி பச்சைக்கு வந்த இவ நம்ம கூரத்தி.
பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி, தஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
ஓய் ஆறா ஓய் அதான் அதான்
பாரு சாமி பாரு,
ஆ ஓ ஓ
கேளு சாமி கேளு, இவ புதிய கூரத்தி முருகனுக்கு வாக்கப்பட்ட.
பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி, தஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி. கேளு சாமி கேளு.
ஆடாங்க. ஓய் ஓய் ஓய்
அரே சாமி, புள்ள பெத்து வச்சுது. அரே சாமி, மானகட்ட புள்ள பெத்து வச்சுது.
இரு.
உன்ன மாதிரியே அந்த புள்ளைக்குது.
அம்மா
எனக்கு மட்டும் இது மாதிரி புள்ள பொந்துச்சுன்னு வச்சு சாமி, அப்படியே கீழே படுக்க போட்டு.
ஆ
நைனா கொரோனா போட்ட போல இருக்குது நைனா.
ஏய் அடா அடா பையா பையா பச்சை குத்துனியா?
என்னடா? ஆ அந்த பேரு தெரியல நம்ம ஏழு ஏழு பறைடா.
கை காட்டி. அடா பைய அருமையா இருக்குதியா? சரி நீ போ, நாளை காசு கொடுத்துறேன் போ.
ஆ ஆ போவா பார்த்தா
போ வராத, ஓடி போ. ஆய் பிரபனே, உனக்கு காசு வேணும்.
அரே சாமி,
நைனா என்னை உள்ள வச்சு என்ன பண்ண போற?
ஓ டேய், அவளுக்கு காசு கொடுத்துட்டு வந்தா போடா.
முதல்ல எனக்கு காய்ச்சி கொடு.
காச்சா உள்ள போ.
ஆ எனக்கு வந்து 2 ரூபா வேணும்.
எவ்வளவு வேணும்? என்ன வாங்க போறா?
நான் கடைக்கு போய் சப்பர முட்டாய் வாங்க போறேன்.
நேரா போ, பேங்க்ல 10 ரூபாய் இருக்குது, 2 முட்டாய் வாங்கு.
ஆ ஆ ஆ
நீ ஒண்ணு சப்பின்னு ஒன்னு அவன் ஒண்ணு சப்பி கிடப்பான்.
ஏய், இதுக்கு தான் வந்தாவசிக்காராண்ட 20 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து வந்துங்கிறங்க.
ஆ ஏய் சப்பர முட்டாய்டா.
நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சப்பிக்கோங்கம்மா சாமி.
நைனா பிரியாணி சாப்பிட்டியா?
ஏண்டா போடா.
அதான் வாந்தி வர மாதிரி இருக்குது போல.
ஆய் வாடிங்க.
அரே சாமி,
ஏய் உனக்கு காசு வேணாம், காய்ச்சி உள்ளக்குது.
உள்ள வச்சுக்கிறேன் சாமி, சீக்கிரம் குடு சாமி, நேரம் ஆகுது, மலைக்கு போகணும் சாமி.
ஆ அது போடா. ஏய் போடா.
ஹேய், அது போனா போட்டா எனக்கு பச்சை குத்து, நான் காசு தர்றேன்.
அரே சாமி, உனக்கு பச்சை குத்துரு சாமி, புளி குடு கத்து குடு சாமி, ஆகட்டும் குந்து சாமி.
ஆ ஆமா. ஏய் தரண்டியா, எனக்கு சாதா பச்சை வேணாம், இந்த லேடிஸ் லேடிஸ் பச்சை குத்து.
அப்புறம் என்ன சாமி?
லேடிஸ்.
ஏண்டா
ஆ
வீட்டில் எத்தனை பொண்டாட்டி வச்சுக்கிறேண்ணா?
4.
4.
ஆமா.
அந்த 4 பத்தாத கம்பெனியில் ஒரு 6.
ஆ ஆறா? ஆறுலாம் கிடையாது, 4 பேர் தான். அது 2 அன்செலக்டட்.
ஓ, 4 செலக்டட், 2 அன்செலக்டடு.
ஆமா
வீட்டில் 4, இங்கே ஒரு 4, 8 ஆச்சு.
ஆமா ஆமா.
ஒன்று எத்தனைய
இன்னும் ஒன்னோட சேர்த்து 9 பண்ணலானுங்கிறா சொல்ற.
அரே சாமி, ஒரு ஒன்பதா சாமி?
என்ன? ஐயோ, இன்னும் ஒரு கல்யாணம் சேர்த்து 9 பண்ணலாங்கிறம்மா.
கையை உடச்சு போடுவோம் நான்.
சரி விடு. ஏமா உக்காரு.
ஆகட்டும் சாமி, உக்காரு சாமி.
ஏய், என்ன அப்படி வர்ற? அப்படிலாம் கிடையாது. நல்லா நல்லா இப்படி இப்படி உட்காரு
அப்படி உட்காரணுமா சாமி?
உட்காரு.
திரும்பிட்டாங்க சாமி.
ஆமாம், இவர் நெமிலி ஏறி ஏலம் எடுத்துக்கிறாரு.
ஆ ஆ
இப்போ மீன் பிடிச்சிட்டு கொல்ல விட்டாங்க, அடலாங்கல் போட்டுக்கிறாரு பாருப்பா.
ஆ சரி விடு.
சைடில் கீழ குறை குறை நைவி போட போகுது.
அரே
நான் பாத்துக்கிறேன், போவாது.
அரே சாமி,
ஏமா அந்த இந்தி நடிகை இல்லை, இந்தி நடிகை பிரியங்கா சப்ராய குத்து. அண்ணா, ஏ இந்தி நடிகை சோலி கே பீச்சா கே பாட்டு அது வரும் பாரு.
யாரு போய் எங்க பண்றா? அது பிரியங்கா சோப்ராய்.
ஆ பிரியங்கா சப்பராய் அவளை குத்து.
ஆகட்டும் சாமி.
ஆ ஓ
அரே சாமி, ஓடுது பாட்டுல பாடம் ஓட்டு மேல தாண்ட போடுங்க. ஓடுது பாட்டுல பாடம் ஓட்டு மேல தாண்ட போடுங்க.
ஐயா என்ன என்ன போராட்ட மாவா பேசிருக்கிறா பாத்தியா?
என்னடா? ஏய் பச்சை குத்துட்டா பாத்தியா?
ஐயோ நீனா சூப்பராகிறா.
அருமையாக்குதா? அது போனா போட்டா சரியா?
ஆ ஆ ஆ
நீ போய் அவளுக்கு காசு குத்துடா போ.
அரே சாமி, காசு கொடு சாமி, மலைக்கு போன நேரமா சாமி.
ஏய் பாதிரி காசு காசு குத்துடா போ.
நைனா நீ தானே கூட்டு பச்சை கூட்டு சொன்னா என்ன காட்சி குடின்றா?
ஆமா காசு இல்லையா?
இல்ல.
உன்கிட்ட காசு நான் பச்சை குத்தினடா.
ஏய் உங்ககிட்ட காட்சி நான் பச்சை குத்தினா இல்ல.
இல்ல என்ன பண்றா?
ஆ ஆ ஆ
சின்ன பையனாகிறா, நீ போய் அவட்ட பக்கமா பேசியா கடன் சொல்லிட்டு வந்து போ. ஹேய் கடை கடன் சொல்லிட்டு போ.
சரி.
ஹேய் கடை கடை.
ஏய் கொற்பனே
அரே சாமி,
அப்பா சொன்ன மாதிரி அப்பா சொன்ன மாதிரி அப்பங்காரன்டா பேசக்கூடாதுடா.
வாடா தெவிலியா பையா வாடா மக்களை ஓய். ஏய் கொற்பனே எவ்வளோ வேணும்?
அரே சாமி, அரே சாமி, 81 கொடு சாமி.
ஓ ஓ
81 சாமியே, 81 சாமியே.
ஓ உன் பீச் உன்னா நாத்து அடிக்காது
ஏய், 81 ரூபா ஆகுதான்,
அரே சி,
அதுவா? ஆ எவ்வளோ எவ்வளோ வேணும்?
சேர்த்து ரவுண்டா 100 ரூபா கொடுத்துரு.
இரு வரேன். காட்சியே உள்ள மாட்டிச்சு. ஆ ஆ கொற்பனியா காட்சியே இல்லை, அதனால கடன் சொல்லிட்டு போலாம்.
அரே சாமி, காசி காசி. அரே சாமி, அதே சாமி, பத்து குதிரை காசு கொடுக்குற வக்கி கிடையாது. ஒண்ணு எனக்கு பாரு சாமி. அவரு சாமி, அவரு சாமி,
அவருமா வேணாம், பொறுப்பண்ண இதுமா வேணாம்.
அவரு சாமி, அவரு அவரு சாமி,
நான் பாயிண்ட் வாங்கி
அவரு சாமி.
உன் மேல ஒண்ணும் இல்லம்மா.
அதே சாமி, அதே சாமி, என்ன சாமி?
ஏ ஒண்ணு ஒண்ணு கோச்சிக்காத. உனக்கு காசு வேணா எங்க கோட்டைக்கு வா, நல்லா குறி சொல்லு.
காசு தான் வேணும் சாமி.
ஒண்ணு இல்ல,
அரே சாமி, நல்லா குறி சொல்லு சாமி.
எங்க ஐயா கண்ணன் கார் கொண்டு வந்தாரு. அவர் குறி சொன்னா கட்டு கட்டா பணம் தருவாரு.
கொடுக்கும் சாமி, ஆகட்டு சாமி, புறப்படலாம் சாமி, அப்படி ஆகட்டும் சாமி.
வருவாரு. வாடி வா, போனா வா.
சாமி, குறிஞ்சியிலே பூ மலர்ந்தி குலுங்குதடி கண்ணாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்தி குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்தி குலுங்குதடி கண்ணாலே. குருகுருக்கோ கண்டு பறக்குதடி நாளே.
தினத்தந்தினா தந்தான தானா தினத்தந்தினா. குறிஞ்சியிலே பூ மலர்ந்தி குலுங்குதடி தன்னாலே. குறை குறித்த வண்டிரண்டி பறக்குதடி உன்னால். தந்தான தானா தினத்தந்தினா தந்தான தானா தினத்தந்தினா.
வெள்ளிமலை மான்களெல்லாம் துள்ளுதடி வெள்ளிமலை மான்களெல்லாம் துள்ளுதடி வள்ளி மலையிலே. நானும் முழுங்குதடி பால் மணக்கும் தேனிருக்கும் திணை இருக்கும் தேடி வந்து.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்தி குலுங்குதடி தன்னாலே. குறி கொடுத்த வண்டிரண்டி பறக்குதடி உள்நாளே. தந்தான தானா தினத்தந்தினா தந்தான தானா தினத்தந்தினா.
அதே சாமி.